நம்ம எல்லாருக்கும் பணம் வேணும் இல்லையா? ஆனா பல நேரம் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, பணம் தானா வரணும், இல்லனா அதிர்ஷ்டம் இருந்தாதான் வரும்னு. ஆனா உண்மையிலேயே பணம் அப்படி இல்ல. பணம்ங்கிறது ஒரு நட்பு. நாம எப்படி நட்பை தேடி போறோமோ அதே மாதிரி நாம செய்யற சில விஷயங்களை பார்த்து இந்த நண்பர் பணம் தானா நம்மள தேடி வருவார். அதுக்கு என்ன செய்யணும்னு தெரிஞ்சுக்க ஆசையா? வாங்க இந்த கதையில பார்க்கலாம். ஒரு ஊர்ல மனோன்னு ஒருத்தர் இருந்தான். அவன் ஒரு நல்ல ஓவிய கலைஞன். அவனோட ஓவியங்கள் ரொம்ப அழகா இருக்கும். ஆனா அவன்கிட்ட பணம் மட்டும் நிலைக்காது. என்னதான் சம்பாதிச்சாலும் பண கஷ்டம் அவனை விடவே இல்ல. அவனோட கஷ்டத்துக்கு காரணம் என்னன்னா, அவன் எப்பவும் பணத்தை பத்தி குறை சொல்லிக்கிட்டே இருப்பான். ஐயோ, என் கையில பணம் தங்க மாட்டேங்குது, இந்த உலகம் பெரிய பணக்காரனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுது, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ஆனா எனக்கே மட்டும் இந்த நிலைமை. இப்படியே அவன் பணத்தை பத்தி தப்பான எண்ணங்களோட பேசிக்கிட்டே இருந்தான். ஒரு நாள் மனோவோட வீட்ல ஒரு பெரிய ஞானி வந்து தங்கினார். மனோ அவரோட கஷ்டத்தை சொன்னான். ஞானி சிரிச்சுக்கிட்டே மனோவ அவனோட கண்ணாடி முன்னாடி கூட்டிட்டு போனார். மனோ, ஒரு நிமிஷம் கண்ணாடியில உன்ன நீயே பாரு, உன் மனசுல பணத்தை பத்தி என்ன இருக்குன்னு சத்தமா சொல்லு. மனோ சொன்னான், பணம் ஒரு கஷ்டம், அது வந்தா நிறைய பிரச்சனை வரும், அது என்ன கடனாளி ஆக்குது, பணம் உன்னை கவனிக்குது. ஞானி அமைதியா மனோவோட தோளை தட்டி சொன்னார், நண்பா, நீ பணத்தை பத்தி பேசுறதெல்லாம் பணம் பக்கத்துல நின்னு கேட்டா அதுக்கு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாரேன். என்னது, பணம் கேக்குமா? மனோ குழப்பமானான். ஆமா, பணம் ஒரு சக்தி, அதுக்கு ஒரு உயிர் இருக்குன்னு நினைச்சுக்கோ. நீ ஒரு அழகான குழந்தைய நீ தொல்ல, நீ என்ன கஷ்டப்படுத்துற நீ திட்டினா அந்த குழந்தை உன்னை நோக்கி வருமா? வரவே வராது. அது போலதான் பணமும். ஞானி பணத்தை ஈர்க்கிறதுக்கு 3 விஷயங்களை சொன்னாரு. இது அவர் பணத்தின் நண்பராகும் கலைன்னு சொன்னாரு. 1, பணத்தை நேசி, லவ் money. நீ இன்னைக்கு பணத்தை பார்த்து நீயும் ஒரு முக்கியமான கருவி, என் வாழ்க்கையை அழகாக்க வந்திருக்கேன்னு சொல்லணும். உன்கிட்ட இருக்கிற சின்ன பணத்தை கூட மதிக்கணும். ஒரு ரூபாயா இருந்தாலும் அத பத்திரமா பர்ஸ்ல வைக்கணும். நீ சும்மா வச்சிருக்கிற பழைய சில்லறைகளையெல்லாம் எடுத்து எண்ணி அதை கொண்டாடு. அப்பதான் பெரிய பணமும் உன்னை தேடி வரும். ஏன்னா நீ சின்ன பணத்துக்கே கொடுக்கற மரியாதைய பெரிய பணம் கவனிக்கும். 2, நன்றியோடு இரு, பி கிரேட்ஃபுல். நீ கையில செலவு செய்யற ஒவ்வொரு ரூபாய்க்கும் நன்றி சொல்லணும். இந்த 500 ரூபாய் மூலமா தான் நான் இன்னைக்கு சாப்பிட்டேன், இந்த சம்பளத்தால தான் என் குழந்தைக்கு புது ட்ரெஸ் வாங்கினேன்னு மனசுக்குள்ள பேசிக்கோ. நீ பணத்தை செலவு பண்ணும்போது போனாலும் பரவாயில்ல, நல்ல விஷயத்துக்கு போகுதுன்னு நினைச்சு சந்தோஷமா அனுப்பணும். அப்பதான் இவன் நல்லவன், செலவு பண்ணாலும் சந்தோஷமா அனுப்புறான்னு நினைச்சு பணம் திரும்ப ஒன்னு தேடி போகணும்னு பணம் நினைக்கும். 3, பணம் கொட்டுவதை சிந்தி, விஷுவலைஸ் அபண்டன்ஸ். தினமும் காலையில கண்ணாடிய பார்த்து சொல்லு, நான் பணக்காரன், என் வாழ்க்கையில பணம் கொட்டி கிடக்கு, நான் நினைச்சதை அடைய எனக்கு போதும் போதும்னு பணம் இருக்குன்னு சொல்லு. பொய்யா இருந்தாலும் சொல்லு. உன் மனசுல பணத்தை பத்தின நேர்மறை எண்ணம், அதாவது பாசிட்டிவ் தாட், எப்பவும் இருக்கணும். நீ பணத்தை பாக்குற பார்வையே கஷ்டம்னு இல்லாம அதிர்ஷ்டம்னு மாறணும். அப்போ உன் எண்ணத்தோட சக்தி உன்னை நோக்கி பணத்தை ஈர்க்கும், அட்ராக்ட் செய்யும்.
அன்றிலிருந்து மனோ மாறினான். அவன் கையில ஒரு 10 ரூபா வந்தா கூட அத பத்திரமா வச்சு, நீதான் என் வாழ்க்கைய மாத்த போற மொத ரூபான்னு மனசுல பேசுவான். யாராவது ஓவியத்துக்கு பணம் கொடுத்தா அதை வாங்கிட்டு மனசார நன்றி சொன்னான். அவன் வரைகிற ஒவ்வொரு ஓவியத்திலையும் நான் சந்தோஷமான பணக்காரன், என் ஓவியம் நிறைய பேருக்கு போய் சேரும்னு நேர்மறையா நினைக்க ஆரம்பிச்சான். சில மாசம்தான் மனோவோட ஓவியங்களுக்கு நல்ல கிராக்கி ஏற்பட்டுச்சு. பெரிய பெரிய ஆர்டர்கள் வர ஆரம்பிச்சன. பணம் அவனை தேடி வேகமா வர ஆரம்பிச்சது. அவன் கொடுத்த விலைய யாரும் பேச்சுவார்த்தையே பண்ணாம கொடுத்தாங்க. ஒரு நாள் கண்ணாடிய பார்த்த மனோ சிரிச்சுக்கிட்டே சொன்னான், பணம், நீ என் அன்பான நண்பன், என்னை விட்டு போக மாட்டேன்னு தெரியும், என் வாழ்க்கையை செழிப்பாக்க நன்றி. பாத்தியா, நம்ம வாழ்க்கையில பணத்தை ஈர்க்கிறதுக்கு உழைப்பு மட்டும் போதாது, பணத்தோட ஒரு நட்பு வைக்கணும். அதை குறை சொல்லாம மனசார நேசிச்சு சந்தோஷமா வரவேற்று நன்றியோட செலவு பண்ணா பணம் கண்டிப்பா உன்னை நோக்கி ஓடி வரும். இதுதான் பணத்தை ஈர்க்கும் மனோசக்தியின் ரகசியம்.